RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா Viyana ஓரால் FJ, Aadhirai, கனி எல்லாரையும் கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கனியை பொறுத்தளவுல அவங்களோட துடுப்புகளான சபரி, FJ இந்த ரெண்டு பேரையும் பயன்படுத்தி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கலாம், இந்த வாரம் Bigg Boss வீட்டை ரொம்பவே அமைதியான பூங்கா மாதிரி காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணாங்க. சபரியை பொறுத்தளவுல எல்லாரும் மண்டையும் கழுவுனாரு. அதாவது இந்த வாரம் ரொம்ப ஃபன் என்டர்டைன்மெண்ட் கொண்டு போக போறோம், ஃபன் டாஸ்க் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் பேசி கன்வர்ஸ் எல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வியானாவை பொறுத்தளவுல ஓப்பனா சொல்றாங்க, எப்பா அவரை பொறுத்தளவுல உங்களை ஓவர் ஷேடோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க பண்றது எதுவுமே வெளியே வராது. ஆனா FJ, சபரி இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டை ரொம்பவே என்டர்டைனா வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சுபிஷா கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி திவாகரை பொறுத்தளவுல சபரி நீ வந்து சிரிச்சுக்கிட்டே மத்தவங்களை குத்திக்கிட்டு இருக்க, உன்னை நல்லவனா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல பேரை நீ காயப்படுத்துற, உன்னோட விளையாட்டு ரொம்பவே தப்பானது அப்படிங்கிற மாதிரி திவாகருமே சபரியோட முகத்திரையை கிழிக்கிறாரு. இன்னொரு செட் கனிக்கிட்ட உட்கார்ந்து FJ, சபரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சபரி வந்து, அக்கா நீங்க சொல்ற மாதிரி இந்த வாரம் என்டர்டைன்மெண்டா இருக்க போது வேற லெவல்ல வச்சு ஃபன் பண்ண போறோம், வியானாவெல்லாம் விடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று ராத்திரியே பிளான் எல்லாம் போடுறாங்க. ஆனா வியானாவை பொறுத்தளவுல நீ என்ன வேணாலும் பண்றா, நான் எல்லாரையும் வச்சு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையிலயுமே வியானாவை டார்கெட் பண்ணி ஆதிரையா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் தொடர்ந்து வேலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் FJ பொறுத்தளவுல அவனோட துணியெல்லாம் கொண்டு போய் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற கபோர்ட்ல அடுக்க சொல்றான். இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானங்க. இன்னர்ஸ் எடுக்க சொல்லல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்றான். ஓகே, அவனுக்குன்னு ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டியில எடுத்து வச்சு கொண்டு போய் வைக்க சொல்றது வேற. ஆனா இவன் வந்து வேணும்னே Viyana வம்பிழுத்துருக்கான். FJ இப்ப மட்டுமாங்க, இதுக்கு முன்னாடி வியானாவை பல தடவை மோக் பண்ணிருக்கான், ரொம்பவே இழிவா பேசியிருக்கான். அதாவது கிளப்ல டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணி ரொம்பவே கேவலம் பேசியிருக்கான். இப்படி பல இடங்கள் FJ வந்து வியானாவை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்பவும் அவனுக்கு அதிகாரம் கிடைச்ச உடனே அவனோட ஃபுல் டார்கெட் வந்து வியானாவா தான் இருக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆதிரையுமே தொடர்ந்து வியானாவை டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வியானாவும் சரியான பதிலடி கொடுக்குறாங்க. ஏய் நீ சொல்றதெல்லாம் என்னால பண்ண முடியாதா போடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சின்ன பிள்ளைய மாதிரி கனிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. உடனே கனியும் ரொம்ப நல்லவங்க இல்ல, அவங்கள பொறுத்தளவுல பொதுப்படையா இருக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லாரும் செய்யறாங்க, Viyana நீ செய்ய மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் Viyana கிட்ட போய் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Viyana வந்து, ஏக்கா நீங்க தலையா நடந்துக்கங்க, ஒன் சைடா பேசாதீங்க, என்கிட்டயும் வந்து கேட்டுட்டு பதில் சொல்லுங்க, சும்மா அவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட சொல்றாங்க. இருந்தாலும் கனி வந்து இல்லம்மா நான் அப்படிலாம் இல்லம்மா அப்படிங்கிற மாதிரி பேசினாலுமே Viyana வந்து தரமான பதிலடி கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா, நேத்தெல்லாம் சபரி வந்து காலால மேட்டை தள்ளி விட்டுட்டு மறுபடியும் அதை யார் இப்படி போட்டது அடிக்கவை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப வேலை சொல்றான். இப்படிலாம் அசிங்கப்படுத்தினா எப்படி செய்ய முடியும், சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, என்கிட்ட சொல்ற மாதிரி சொன்னா நான் செய்வேன், இப்படிலாம் அதிகாரம் பண்றவங்க கிட்ட அடிபணிஞ்சு போக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி Viyana மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆதிரையை பொறுத்தளவு நீ டாஸ்க் எதுவும் பண்ண மாட்டுக்க, லக்ஸரி வாழ்க்கை உனக்கு போயிருச்சு அப்படிங்கிற விரக்தியில வீம்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
FJயும் வம்புக்கு வராரு. அந்த இடத்துல FJக்கு பதில் சொல்றாங்க Viyana. உடனே ஆதிரை வந்து அதுக்கு பதில் பேசுறதுக்கு வர்றாங்க. உடனே Viyana, என்னம்மா நான் FJ கிட்ட தானே பதில் சொன்னேன், நீ என்ன FJயா? ஆதிரை வந்து FJயா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. உடனே ஆதிரை FJ இந்த ரெண்டு பேருக்கும் ட்ரிகர் ஆயிருது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தானே காதல் கண்டென்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பல கன்றாவி வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணவங்க. அதனால அவங்களுக்கு சுருன்னு குத்திருது. வியானாவை பொறுத்தளவுல சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ற விதம் பார்க்கும்போது சூப்பரா இருக்குது. எதுக்காக சூப்பரா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கனியை பொறுத்தளவுல அவங்க அன்பை பயன்படுத்தி அவங்க ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது சபரி, FJ, Aadhirai, Praveen, கெமி இவங்க எல்லாருமே கனியோட சொம்புகள். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த கனி கேங்கையும் Viyana அப்படிங்கிற ஒரு பொண்ணு கதற விடுறதை பார்க்கும்போது சூப்பர்மா வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு ஓட்டிங்லாம் பாத்தீங்க அப்படின்னா Viyana ஓட்டிங்ல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட சொம்பு கூட்டத்தை கதற விடுற வியானாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.